பணத்திற்காக தன்மானத்தை இழக்கலாமா? அம்பானி திருமணத்தில் ரஜினிக்கு நடந்த உச்சக்கட்ட அவமானம். Tamil Cinema மட்டுமின்றி இந்திய சினிமாவில் அனைத்து மொழிகளிலும் அனைத்து மாநில சினிமா ரசிகர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நடிகர் ரஜினிகாந்த். கடல் கடந்து ரஜினி நடித்த முத்து படம் ஜப்பானில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று மொழியே தெரியாத ஜப்பானிலும் ரஜினிகாந்துக்கு ரசிகர்கள் உண்டு. இப்படி உலகம் போற்றக்கூடிய ஒரு நடிகராக வலம் வரும் ரஜினிகாந்த் ஒரு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார் என்றாலே அந்த நிகழ்ச்சி மாஸ் தான். ரஜினிகாந்த் ஒரு திருமண நிகழ்வில் கலந்து கொள்கிறார் என்றால் மின்னல் வேகத்தில் வந்து மணமக்களை வாழ்த்திவிட்டு மின்னல் வேகத்தில் பறந்து விடுவார். அதே போன்று நடிகர் ரஜினிகாந்த் மூத்த நடிகர், சூப்பர் ஸ்டார் இதையெல்லாம் தாண்டி இந்த சமூகத்தில் ஒரு போற்றத்தக்க மனிதராக இருந்து வருகிறார். ஒரு காலத்தில் தமிழக அரசியலில் ஆட்சியை மாற்றும் அளவிற்கு அவருடைய அரசியல் வாய்ஸ் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. நடிகர் ரஜினிகாந்த் ஒரு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார் என்றால் குறிப்பாக அவருடைய சக நடிகரான கமலஹாசன் கூட மேடையில் டான்ஸ் ஆடுவது, பாடல் பாடுவது என அங்கிருப்பவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவார். ஆனால் ரஜினிகாந்த் அதற்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டார். பெரிய மனுஷன் தன்மைக்கு மேடையில் அறிவுபூர்வமாக பேசிவிட்டு கடந்து சென்று விடுவார் ரஜினிகாந்த். ரஜினிகாந்தின் மேடை பேச்சில் ஒரு ஆன்மீகம் கலந்த ஒரு அரசியலும் இருக்கும். அந்த வகையில் மேலும் ரஜினிகாந்த் பேசும் பேச்சில் பல அர்த்தம் ஒளிந்திருக்கும். அது மட்டுமின்றி ரஜினிகாந்த் மைக்கை பிடித்தால் அது தலைப்பு செய்திதான். அந்த அளவிற்கு சினிமாவை தாண்டி கொண்டாடக்கூடிய நடிகராக இருந்து வரும் ரஜினிகாந்த் சமீபத்தில் கலந்து கொண்ட அம்பானி வீட்டு திருமணத்தில் ரஜினிகாந்துக்கு இந்த அவமானம் தேவைதானா என்கிற அளவிற்கு ஒரு சம்பவம் நடந்துள்ளது. நடிகர் ரஜினிகாந்த் உட்பட திரையுலகை சார்ந்த பிரமுகர்கள் திரளாக கலந்து கொண்ட அம்பானி வீட்டின் திருமண விழா கோலாகலமாக நடந்து முடிந்துள்ளது. ஒரு திருமணத்திற்கு அழைப்பிதழ் கொடுத்தால் அன்பால் வந்து ஆசீர்வாதம் செய்வது என்பது இயல்பான ஒன்று. ஆனால் அம்பானி இல்ல திருமண விழாவிற்கு மல்யுத்த வீரர் ஜான்சீனா முதல் பிரியங்கா சோப்ரா, ஷாருக் கான், சல்மான் கான், கிரிக்கெட் பிரபலங்கள் ரஜினிகாந்த் என திரளாக கலந்து கொண்டதன் பின்னணியில் இவர்களுக்கெல்லாம் அம்பானி தரப்பிலிருந்து பணம் கொடுக்கப்பட்டுள்ளது என கூறப்படுகிறது. ஆனந்த் அம்பானி திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக பணம் பட்டுவாடா செய்யப்பட்டதால் தான் முக்கிய பிரபலங்கள் முதல் கிரிக்கெட் பிரபலங்கள் வரை அம்பானி வீடு திருமணத்தில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திவிட்டு மட்டும் செல்லாமல் அங்கே பாடல் பாடுவது, நடனம் ஆடுவது என கொடுத்த பணத்திற்கு தங்கள் பெர்ஃபார்மன்ஸை பிரபலங்கள் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் ஒரு நடனம் ஒன்றை ஆடி மிகப்பெரிய அவமானத்தை பெற்றுள்ளார். பொதுவாக ரஜினிகாந்த் இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட மாட்டார் என்றாலும் அம்பானி குடும்பத்தினர் கொடுத்த பணத்திற்கு ரஜினிகாந்த் அங்கே நடனமாடியது மிகப்பெரிய கேலி கிண்டலுக்கு உள்ளாகி ரஜினிகாந்த் ரசிகர்களை ஐயோ தலைவா, உங்க மரியாதை நீங்களே கெடுத்துக்கிறீங்களே என்று புலம்பும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அந்த வகையில் அம்பானி குடும்பத்தினர் கொடுத்த பணத்திற்காக ரஜினிகாந்த் தன்னுடைய தன்மானத்தை இழந்து தரம் தாழ்ந்து அங்கே நடனமாடியது அவருடைய இமேஜ் மிகப்பெரிய அளவில் டேமேஜ் ஆகி உள்ளது என்கிற விமர்சனம் எழுந்துள்ளது.
உங்கள் Dinaseval.